ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். இன்றைய தினம் vijayadhasami. நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே vijayadhasami என்பது ஆச்சாரியர்களை பெரியோர்களை வணங்குவதற்கான ஒரு நாளாக பெரியோர்கள் கொண்டிருக்கிறார்கள். இந்த vijayadhasamiயிலே பொதுவாக எப்படி பார்க்கப்படுகிறது என்றால், நல்லது வாழ்வதும் தீயது அழிவதும் காட்டப்படுகிறது. அதே போல சத்வகுணம் நன்றாக தலையெடுப்பதும் ரஜோதம தமோ குணங்களை நாம் கீழ்ப்படுத்துவதும் முக்கியம் என்பதும் காட்டப்படுகிறது. நம்முடைய சம்பிரதாயத்திலே நல்லது தீயது என்று பார்த்தோம் என்றால், எம்பெருமானுக்கு பிடித்தது நல்லது, அவனுக்கு பிடிக்காதது தீயது என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். இந்த நல்லது தீயது என்பது நாம் பல சமயங்களிலே வெளியிலே தான் தேடிக்கொண்டிருப்போம். ஆனால் நமக்குள்ளேயே அந்த நல்லது தீயது என்பது இரண்டுமே காணப்படுகிறது. சத்துவம், ரஜசு, தமசு ஆகிய இந்த மூன்று குணங்களுடைய சேர்க்கையாகத்தான் இந்த உடம்பு, மனசு, புத்தி எல்லாமே அமைந்திருக்கிறது. இந்த பிரகிருதியினாலே பண்ணப்பட்ட எல்லா பதார்த்தங்களுக்கும் இந்த மூன்று குணங்களுடைய கலவையானது இருக்கிறது, இந்த சேர்த்தியானது இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது நாம் வெளியிலே இருக்கக்கூடிய நன்மை தீமைகளை பார்ப்பதை காட்டிலும் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய நன்மையை எப்படி மேல் எழுப்புவது, எப்படி தீமையை கீழே தள்ளுவது என்பதை பார்ப்பது மிக முக்கியம். எப்படி சத்வகுணத்தை நாம் வளர்த்துக் கொள்ளலாம், எப்படி ரஜோ தமோ குணங்களை நாம் குறைத்துக் கொள்ளலாம். எப்படியும் இந்த மூன்று குணங்கள் இருக்கத்தான் போறது, ஏதோ ஒரு அளவிலே இருக்கத்தான் போறது. யாராக இருந்தாலும் இந்த சம்சாரத்திலே இருந்தாலே இந்த மூன்று குணங்களும் இருக்கத்தான் போகுது. ஆனா முடிந்த வரைக்கும் நாம் சத்துவகுணத்தை உயர்த்தி கொள்ள பார்க்க வேண்டும். அதற்கு முக்கியமாக நமக்கு எது உபயோகப்படுகிறது என்றால் நம்முடைய பூர்வாச்சாரியர்களுடைய ஸ்ரீ சுக்திகள், ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய ஸ்ரீ சுக்திகள். இந்த ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய திவ்யமான அந்த வாக்குகள், அதிலேயே நாம் பொழுதை ஊக்கிக் கொண்டு, அதிலேயே நாம் மனதை ஈடுபடுத்தி கொண்டு, அந்த விஷயங்களையே கேட்டுக்கொண்டும் சொல்லிக்கொண்டும் இருந்தோம் என்றால் நமக்கு ஓரளவுக்கு சத்துவகுணமானது ஏற்படும். இது மட்டுமல்லாமல் இன்னும் பல விஷயங்கள், அதாவது நம்முடைய ஆகாரம், நம்முடைய பழக்க வழக்கங்கள், நாம் யாரோட சேர்ந்திருக்கிறோம், இதெல்லாம் வைத்தும் கூட நமக்கு சத்துவகுணம் வளருமா, ரஜோகுணம் வளருமா, தமோகுணம் வளருமா என்பது நாம் பார்க்கலாம். ஒரு நல்ல சாத்விகமான ஆகாரத்தை உட்கொண்டால் கண்டிப்பாக அது நமக்கு நல்ல எண்ணங்களை கொடுக்கும். அதே போல நல்லவர்களோட பழகினோம், சம்பிரதாய விஷயங்களையே பேசுபவர்களோட பழகினோம் என்றால் அதுவும் நமக்கு அதே எண்ண அலைகளை நம்மிடத்திலே ஏற்படுத்தும். அதே போல எம்பெருமானுடைய அர்ச்சா திருமேனி, ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய அர்ச்சா திருமேனி, அந்த திருமேனிகள் எல்லாம் சுத்த சத்துவமயமாக அமைந்திருக்கின்றன. அவற்றை நாம், அந்த திருமேனிகளை நாம் எப்பொழுதும் கண்ணார கண்டு சேவித்துக் கொண்டிருந்தோம் என்றால் அதனாலேயும் நமக்கு அதே ஒரு நிலையானது கொஞ்சம் கொஞ்சமாக ஏற்படும். இப்படி இந்த காரியங்களை எல்லாம் பண்ணி நம்முடைய சத்துவகுணத்தை நாம் வளர்த்து கொள்ள வேண்டும். இப்படி பண்ணுவதனாலே இது நாம முயற்சி பண்ணி இதை பண்ணிக்கிறோமா என்று நாம் சந்தேகப்பட வேண்டாம். ஏன்னா பூர்வாச்சாரியர்கள் சொல்றதுதான் நாம் பண்றோம். நாம முயற்சி பண்ணி நம்மை காப்பாற்றிக் கொள்வது என்பது நம்முடைய சம்பிரதாயத்திலே ஒத்துக்கொள்ளப்படக்கூடியது இல்லை. ஸ்வரக்ஷணே சுவான்வயம் என்பது இருக்கவே கூடாது. நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள, நம்மை நாம் மேம்படுத்திக் கொள்ள நாம ஒரு முயற்சியை எடுக்கக்கூடாது. அது ஆச்சாரியருடைய கிருபை, பகவானுடைய கிருபை, அதனாலே ஏற்பட வேண்டியது. ஆனா அது எப்படி நமக்கு ஏற்படும் என்றால் இந்த பூர்வாச்சாரியர்களுடைய வழிகாட்டுதலின்படி நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொண்டோம் என்றால் நமக்கு அது நிச்சயம் ஏற்படும். அது எல்லா சமயங்களிலேயும் கொண்டு வர முயற்சி பண்ண வேண்டும். ஒரு சமயத்திலே நாம் இப்ப கோயிலுக்கு போகிறோம், அங்கே நாம் கொஞ்சம் சத்துவகுணத்தோடு இருப்போம், பெரியவர்களை பார்ப்போம், அடியேன் அடியேன்னு சொல்லுகிறோம். அதெல்லாம் நமக்கு அதை போல ஒரு கோயில் போன்ற ஒரு இடத்திலேயோ இல்ல ஒரு நல்ல சத்சங்கத்திலே இருக்கும் பொழுதோ அப்படி நமக்கு தன்னிடையே ஓரளவுக்கு வந்துவிடும். ஆனா மற்ற சமயங்கள்ல கூட, நம்முடைய கிரகங்கள்ல இருக்கக்கூடிய சமயங்கள்ல கூட இதெல்லாம் நாம் மேம்படுத்திக்க பார்க்க வேண்டும். ஏன்னா நமக்கு ஒரு இடத்துல பழகிறது இன்னொரு இடத்துல எப்படியாவது வெளிப்பட்டு விடும். நம்முடைய கிரகத்திலே நாம் சாமானியமான வார்த்தைகளையே பேசிக்கொண்டு சாமானியமான செயல்களையே பண்ணி கொண்டிருந்தோம்னா கூட இன்னொரு சமயத்திலே அது ஒரு பொதுவிலே ஒரு சபையிலே அந்த எண்ணமானது வெளிப்பட்டு விடும். அதனாலே எல்லா சமயங்களிலும் நாம் ஒரே நிலையிலே ஒரே விதமான பூர்வாச்சாரியர்கள் காட்டின வழிகளிலேயே வாழ்வதற்கு, பேசுவதற்கு, நடப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதெல்லாம் பண்ணுவது நாம பண்ணுகிறோம் என்று நினைத்து பண்ணாமல், இது ஆழ்வார் ஆச்சாரியர்களுடைய கிருபையினாலே நடக்கிறது, எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணனுடைய கிருபையினாலே நடக்கிறது என்ற எண்ணமும் நமக்கு மேலோங்கி இருக்க வேண்டும். இதெல்லாம் நமக்கு ஏற்பட்டால் ஒவ்வொரு நாளும் நமக்கு விஜயதசமி தான். இல்லைன்னா என்னைக்காவது ஒரு நாள் விஜயதசமி இருக்கு. அப்படி இல்லாமல் ஒவ்வொரு நாளும் இதே போல எண்ண ஓட்டங்கள், இதே போல செயல்பாடுகள், இதே போல அனுஷ்டானங்கள், இதே போல சத்விஷயங்களில் ஈடுபாடு, இதையே நாம் பண்ணி கொண்டிருந்தோம் என்றால் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாகத்தான் இருக்க போகுது. இது ஒன்றும் நம்முடைய சம்பிரதாயத்துல மிக முக்கியமான விஷயம். பல இடங்கள்ல ஒரு நாள் மட்டும் இப்படி ரொம்ப ஆச்சாரமாக இருக்க வேண்டும், பெருமாளையே நினைச்சு கொண்டிருக்க வேண்டும் அப்படின்னு ஒரு ஒரு இடங்கள்ல அப்படி ஒரு நாள் வருஷத்துல ஒரு நாளாவது பண்ணக்கூடாதா என்றெல்லாம் இருப்பார். ஆனா நம்முடைய பூர்வாச்சாரியர்கள் காட்டின நம்முடைய ஸ்ரீ வைஷ்ணவ தினசரியை, நம்முடைய ஒரு நாள் நடவடிக்கைகளை பார்த்தோம் என்றால் அதிலே இதெல்லாம் நமக்கு சுவாபாவிகமாக இயற்கையாகவே ஒவ்வொரு நாளும் ஒரே மாதிரி தான் இருக்க போகுது. திங்கக்கிழமை எப்படியோ அதே போலதான் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறதுனால விசேஷம் என்று நாம் அப்படி வைத்துக் கொள்ள வேண்டாம். ஒவ்வொரு நாளும் அதே போல அதே திருவாராதனம், அதே எம்பெருமானுக்கு ஆசையோடைய தலிகையை பண்ணுவது, அதே எம்பெருமானுக்கு அந்த தலிகையை சமர்ப்பிப்பது, அதே அடியார்களோட பகிர்வது, அதே ஒரு எண்ண ஓட்டங்களோட இருக்கக்கூடிய அடியார்களோட கூடியிருப்பது, சத்விஷயங்களை பேசுவது, கைங்கரியங்களில் ஈடுபடுவது, இப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் வைத்துக் கொண்டோம் என்றால் இப்போ நமக்கு ஒரு நாள் மட்டும் ஏதோ பண்றது கஷ்டமா இருக்கும்னு சொல்ல வேண்டாம். ஏன்னா அது நமக்கு பழகி போயிடும், அதுவே நமக்கு இயற்கையாக ஏற்பட்டுவிடும். அப்படி இருப்பதற்கு நாம் ஆழ்வாராச்சாரியர்களுடைய திருவடிகளை, முக்கியமாக நம்முடைய சம்பிரதாயத்தில் எம்பெருமானாருடைய திருவடிகளை எல்லாரும் போற்றுகிறார்கள், எல்லா ஆச்சாரியர்களும் போற்றுகிறார்கள். அப்படி இந்த சம்பிரதாயத்திலே மிகவும் ஊற்றத்தோட நாம் இருந்து நிறைய சத்விஷயங்களை கற்றுக்கொண்டு, கற்றதோடு இல்லாமல் அதை முடிந்தவரை நடைமுறைப்படுத்த வேண்டும். ஒரு நாலு விஷயம் கத்துண்டா கூட அதை நாம் நடைமுறைப்படுத்தினோம் என்றால் நூறு விஷயம் கற்றுக்கொண்டு எதையுமே நடைமுறைப்படுத்தாமல் இருக்கிறதை விட அது சிறந்ததே. ரெண்டே விஷயம் தெரிகிறது, எம்பெருமானுடைய பிரசாதம் மட்டும்தான் நாம் எடுத்துக்கொள்வோம் என்று ஒரு சங்கல்பம் பண்ணிக்கிறோம்னு வச்சுக்கலாம். அதை நன்றாக தினந்தோறும் கடைபிடித்தோம் என்றாலே நமக்கு அதுவே ஒரு பெரிய விஷயம்தான். இதே நாம் பல விஷயங்களை கேட்கிறேன், இந்த ஒரு காலக்ஷேபம் நடக்கிறது, அந்த ஒரு காலக்ஷேபம் நடக்கிறது, இந்த உபன்யாசம் கேட்கிறேன் என்றெல்லாம் வைத்துக்கொண்டு அனுஷ்டானத்திலே ஒன்றும் கொண்டு வர முடியவில்லை என்றால் அது கஷ்டம். அதனால முடிந்த வரைக்கும் எதையெல்லாம் கேட்கிறோமோ அதை அனுஷ்டானத்திலே கொண்டு வருவதற்கு முயற்சி பண்ண வேண்டும்.
இப்படி இந்த சுதினத்திலே ஸ்ரீமதி ரம்யா மிகவும் பிரயத்தனப்பட்டு நல்ல முயற்சிகள் செய்து நல்ல ஒரு சத்கோஷ்டியை ஏற்படுத்தி நிறைய கைங்கரியங்களை செய்து வருகிறார். அது மேலும் மேலும் பெருக வேண்டும். அவருடைய பர்த்தா மாதவன் சுவாமி அவரும் இங்கே திருவரங்கம் பெரிய கோயிலே நல்ல கைங்கரியங்களை பண்ணி வருகிறார். அவர்களுடைய குழந்தை சாரநாயகி அவளும் நல்ல எம்பெருமான் விஷயத்திலே மிகவும் ஈடுபாடோடே இருந்து கொண்டு இந்த வயசிலேயே மிகவும் ஆர்வத்தோடே பல சம்பிரதாய அர்த்தங்களை நன்றாக கற்று வருகிறாள். எல்லோருக்கும் எம்பெருமானுடைய கிருபை, ஆழ்வாராச்சாரியுடைய கிருபை மேலே மேலே நிறைய கைங்கரியங்களை பண்ணக்கூடிய அந்த பாக்கியமானது ஏற்பட வேண்டும் என்று பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம்.